Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். பாத்ரூம் இருபத்தி நாலு மணி நேரமும் வாசனையாக இருக்கணுமா? அப்போ இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பழங்கள் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். வாங்குறப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நார்மலாக வந்து தண்ணியில் கழுவிட்டு அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட்ருவோம். இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து இதை கழுவுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். எந்த பழங்கள் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே இந்த மெத்தடில் வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பழங்கள் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு ரெண்டு பொருள் சேர்த்து கழுவி எடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கால் டீஸ்பூன் அளவில் சேர்த்துக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறமா நம்ம இது கூட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கையை வச்சே வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக வந்து தண்ணியில் கழுவுறதுக்கும் இந்த மாதிரி மஞ்சள் தூளும் உப்பு சேர்த்து கழுவுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்படி வந்து நம்ம கழுவி நம்ம அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுறப்போ இது மேலே வந்து ஏதாவது பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருந்தாலும் கூட அது நல்லாவே வந்துட்டு நமக்கு ரிமூவ் ஆகிடும். இப் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியிலே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்போ அது மேலே ஏதாவது மருந்து எல்லாம் தெளிச்சிருந்தாலும் கூட அது எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அந்த மாதிரி பொட்டுக்கடலை வாங்கி மொத்தமாக வந்து வச்சுருக்கப்போ அதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த மாதிரி கொஞ்சமாக மாவு மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிரும் நாள் ஆக ஆக. இல்லை நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்குறப்போ கூட இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து அரிசி எடுத்துக்கோங்க. அரிசியை இந்த மாதிரி வந்து அந்த கடலைக்குள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி கையை வச்சு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மழைக்காலங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பாக்ஸில் போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலுமே சில நேரங்களில் அது ஒரு மாதிரி பதத்து போன மாதிரி ஆகிடும். அதுக்கும் கூட இந்த டிப்பு வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரிசி போட்டு வைக்கிறப்போ இது வந்து நமக்கு பதத்தும் போகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாதிரி நமக்கு மாவு மாதிரி கிடைக்கிது பார்த்திங்களா, அந்த மாதிரியும் வந்து வராது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஊதுவத்தி வந்து நம்ம வீட்டில் ஏற்றி வைப்போம். இதுக்கு வந்து ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நெயில் பாலிஷ் காஞ்சி போன நெயில் பாலிஷ்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து ஊதுவத்திக்கு ஸ்டாண்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதை நீங்கள் வந்து ஊதுவத்தி ஏற்றிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பூஜை அறையிலையோ இல்லை வெளியில் வீட்டில் வைக்கிறதா இருந்தாலும் கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய மெயின் டோர்லேயோ இல்லை ரூமில் இருக்கக்கூடிய டோர்லேயோ வந்துட்டு இந்த மாதிரி கதவோட கீழ்ப்பகுதியில் ஸ்டாப்பர் மாதிரி வந்து கொடுத்துருப்போம். சில கதவுகளில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டாப்பர் வந்து இருக்காது. சில நேரங்களில் காற்றெல்லாம் அடித்து அந்த மாதிரி கதவு வந்துட்டு போய் வந்து க்ளோஸ் ஆகிக்கும். அந்த மாதிரி டைமில் நமக்கு ஸ்டாப்பரும் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கு பேஸ்ட் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டோட கவர் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அந்த கவரை வந்துட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கவரை வச்சுட்டு நம்ம அதுக்கு ஸ்டாப்பர் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கவரை லைட்டாக மடிச்சுட்டு அந்த கதவோட ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து வச்சு விட்டுருங்க.
உங்கள் கதவோட கேப்புக்கு தகுந்தாலும் இதை ரெண்டாக இல்லை நாலாக வந்து மடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ நமக்கு வந்து கதவு காற்று அடித்தாலும் கூட க்ளோஸ் ஆகாது, நல்லா வந்து டைட்டாக ஃபிட்டாக நின்றுக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பண்ணலாம். ஸ்டாப்பர் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி இல்லாத கதவுகளில் இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ நான் வந்து இதை நாலாக மடிச்சுட்டு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து ஸ்டாப்பர் இல்லாத கதவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூமை எப்போவுமே வந்து வாசனையாக வச்சுக்க இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு தான். இப்போ நான் அந்த குட்டி பாக்ஸில் வந்து கொஞ்சமாக உப்பு வந்து எடுத்துக்கிறேன். இது கூட வந்துட்டு நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா ஷாம்பு வந்து எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட என்ன ஷாம்பு இருந்தாலும் அந்த ஷாம்பு வந்து சேர்த்துக்கோங்க. நார்மலாக ஷாம்பு பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அதை இந்த மாதிரி உப்பு கூட சேர்க்குறப்போ இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து உப்பு கூட ஷாம்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஷாம்பு வந்து இன்றைக்கி ஊற்றிக்க போகிறேன். ரெண்டு ஷாம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உப்போட அளவுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ஷாம்பு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள உப்பு தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை. நம்ம வந்து லாஸ்ட்டாக யூஸ் பண்ணிவிட்டு கடைசியாக உப்பு வந்து நீர்த்து போயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய உப்பு வந்து அதுதான். லாஸ்ட்டாக இருந்த உப்பு கொஞ்சமாக நீர்த்து போயிடுச்சு, அந்த உப்பை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஷாம்பு வந்து சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக உள்ள உப்பு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது நல்லாவே வந்து உங்களுக்கு கட்டியாக தான் இருக்கும். நான் வந்து நீர்த்து போன உப்பு எடுத்ததுனால கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம ஒரே ஒரு கற்பூரம் வந்து எடுத்துகிட்டு கையாலே இந்த மாதிரி வந்து நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கற்பூரம் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கலந்து விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மலாக வந்துட்டு இப்படி விட்டாலே போதும். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இதோட மூடி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கவரை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி நான் போட்டிருக்க மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை நான் வந்து ரப்பர் பேண்ட் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். மூடி இருந்துச்சு அப்படின்னா நார்மலாக மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த அந்த மூடியில் இந்த மாதிரி ஊக்கு வச்சுட்டு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கட்டியிருக்கக்கூடிய கவரில் அந்த மாதிரி ஊக்கு வச்சு வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து பாத்ரூம்லேயும் வச்சுக்கலாம், நம்மளோட வீட்லேயும் கூட வச்சுக்கலாம். கிச்சனில் இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது வந்து கெட்ட வாடை அடிக்கிற மாதிரி இடங்கள்ல இதை வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு வாசனையாக இருக்கும். இதை நம்ம பாத்ரூமில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாத்ரூம் முழுக்க வந்துட்டு வாசனையாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை ஒரு வாரம் வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீர்த்து போகாமல் நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க உப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துக்கு மேலே நீங்கள் இதை யூஸ் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்காக நம்ம வந்து ஓடோனில் அந்த மாதிரி ஃப்ரெஷ்னர்னால் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூணு பொருட்களை வச்சே நம்ம வீட்டுக்கு தேவையான ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம நார்மலாக ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஃபுட் கலர் ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்க்குறப்போ நல்லா வந்துட்டு வாசனையாக இருக்கும். இந்த டிப்பை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி நெயில் கட்டர் வச்சு நம்ம வீட்டில் நம்ம வந்து நகத்தெல்லாம் வந்து வெட்டுவோம். அப்படி வெட்டுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா வீடு ஃபுல்லாக வந்துட்டு அந்த நகம் வந்து செதறி விழுந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி செல்லோ டேப் வந்து எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் டேப்பு இல்லை உங்ககிட்ட கலர் டேப்பு எந்த டேப்பாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நெயில் கட்டரோட ஓரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெயில் நம்ம கட் பண்ணுவோம்ல அந்த பக்கத்தில் இந்த மாதிரி ஒட்டி விடுங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ஒட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். இந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம நம்மளோட நகங்களை கட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி வந்து ஒட்டிட்டேன். இப்போ இதை கட் பண்ணி விட்டுறேன். இப்போது மேல் பக்கம் நமக்கு வந்து வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த மேல் பக்கத்தில் செல்லோ டேப் பட்டிருந்ததை மட்டும் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி வந்து லைட்டாக எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டாலே நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இதை வச்சு நம்ம வந்து நெயில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி வந்து கட் பண்ணுறப்போ என்னாகும் அப்படின்னா நம்ம கட் பண்ணக்கூடிய நகம் எல்லாமே அந்த தூசிகள் எல்லாமே வந்துட்டு அந்த செல்லோ டேப்லேயே வந்துட்டு ஒட்டிக்கும். இது மூலமாக வந்துட்டு நம்ம வீடு வந்து டஸ்ட் ஆகாது. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் வந்து நகம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடு கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். குட்டி குழந்தைங்களுக்குலாம் கட் பண்ணுறப்போ நம்ம வந்து தூங்குறப்போ தான் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் அந்த நகத்தோட தூசி வந்து குழந்தைங்க மேலே படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கட் பண்ணுறப்போ இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அந்த நகத்தோட தூசி எல்லாமே வந்துட்டு இந்த செல்லோ டேப்லேயே வந்து அடங்கிரும். நம்ம வந்து யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த டேப்பை அப்படி பிரிச்சுட்டு நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். இந்த டிப் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி தீப்பெட்டி வந்து பதத்து போயிட்டு நமக்கு வந்து எவ்வளோ தான் பற்ற வச்சோம் அப்படின்னாலும் அதில் ஈரப்பதம் நின்றுட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து வாஸ்லின் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வாஸ்லின் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி தீக்குச்சியை லைட்டாக வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பற்ற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தீக்குச்சி உடனே பற்றிக்கும். மழைக்காலங்களில் இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பற்ற வச்சுட்டேன். ஈஸியாகவே வந்து பற்றிக்குது. அது மாதிரி உடனே நெருப்பும் அணையாது. மழைக்காலங்களில் அந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.